ஆண்டவரே, நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன், நீரே என் கடவுள் என்று சொன்னேன். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவராம் நம் தந்தையாம் இறைவனை வாழ்த்துவோம், வணங்குவோம். இன்று புனித வெள்ளி, இறையன்பினூற்று மானிடத்தை வந்தடைந்த நாள். இறைவனின் வாக்குறுதிகள் நிறைவேறும் என்பதை நிரூபித்து காட்டிய நாள். அநியாய தண்டனை மரணம் சரிவு அல்ல, அது சாதனை களம் என்பதை உணர்த்திய நாள். எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவுமே அழுங்கள் என்னும் தன்னுணர்வு தேடலை ஆரம்பிக்கச் சொன்ன நாள். இறையன்பிலிருந்து என்னை பிரிக்கக்கூடியது எது என்னும் இலட்சிய வேட்கையின் வீரத்தை வெளிப்படுத்திய நாள். அன்னை மரியாவை சீடத்துவத்தின் பரிசாக பாதுகாவலியாக கொடுத்த நாள். உலகத்தின் சிந்தனை கருவூலங்களை சிதறடித்து அவமானத்தின் சின்னமாம் சிலுவையை மீட்பின் வழித்தடமாக மாற்றிய சரித்திர நாள். பாவக்கரையை கழுவி துடைத்த தூய நாள். இறையரசுக்காய் அடையும் அவமானங்கள் ஆற்றல் மிக்க சக்திகளே என்பதை அடையாளப்படுத்திய நாள். பொறுமைக்கும் எல்லையுண்டு என்னும் மனித சிந்தனையை மாற்றி போட்டு பொறுமையே பொறுமையின் எல்லை என்பதை புரிய வைத்த நாள். விரக்தியை விரட்டு, விசுவாச புத்தகத்தை புரட்டி படி என்னும் யதார்த்தத்தை விதைத்த நாள். அநீதியின் வேர்கள் அறுத்தெறியப்படும் என்னும் எச்சரிக்கையை பறைசாற்றிய நாள். உண்மைகள் உலர்ந்து போவதுமில்லை, ஊனமாகி போய்விடுவதுமில்லை என்னும் உண்மை கருவாகி உருவான நாள். வறுமையே அருள் நிறைவுக்கான திறவுகோல் என்பதை அர்த்தப்படுத்திய நாள். மன்னிப்பே மானிடத்தின் சுவாசம் என்பதை சுட்டிப்பாக சொன்ன நாள். எல்லாவற்றையும் கடந்து நேசத்தின் வாசம் நம்மை தழுவிய நாள். எனவே சடங்குகள், ஆசாரங்கள் ஆகியவற்றின் சுவர்களுக்குள் அடைபட்டு கிடக்காமல் நம் ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை நினைவூட்டும் இந்த தூய வெள்ளிக்கிழமையின் ஆன்மீக கருவூலங்களை நன்கு உள்வாங்கியவர்களாக தூய்மையான அன்பை வாழ்ந்து பகிர்ந்து பரிசளிக்கும் சீடர்களாக மாறுவோம்.